எல்லார்க்கு நமஸ்கரி எல்லாரும் ஹேங்கதீரே ஆரம்பதீரே அந்த வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தேன் ப்ளீஸ் பழமந்தி வீடியோ சப்ஸ்கிரைபா மாண்ட நோடக்கத்தி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மாண்டியோ நோட் அங்கே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் மாங்க லைக்ஸ கமெண்ட்ஸா மாதிரி மரியபாட் மத்த அல்ல எல்லாரும் ஓதிர தௌட் ஒருங்க நான் இதன நடைமூர் கி பிரேமே குந்த சோழ குத்து ஊட்டி கட்டினே இவன மலேஷ்ல முதக்கீன்சின் ஆ எல் ஹோதல ஏன்னா ஒட்டி அல்ல தாமணன எழுசி கேள் ஹோதலப்பா மத்த ஆன விட்டனிவா இவா அவரேனா கொடறல்லா அந்த நோட்ரிப்பா நான் முந்தாக்கில் நம்ம நந்தன் முந்த கலாவத்திய இவ்வளமேக்கணி ஜம்பர விளையாட்டானி அந்த அந்த எல்லாட்டி கலாவத்தி நோடீ நன் மத்த படக்கல ஏன் நம்ம கலாவத்தி அக்கார

நான் தாமணிங்க பரம்புரி பிட்டிங் தான் இட்டே கலாவத்தி பரோரி ஜட் தா ஜடி ஆ மணிபட்டே களஸ்லே தான் நான் பிள்ளைன் மாத நீ நோட்ரிக்கொரி நம்ம பிரேமந்தி அந்த நீத்த குணத்தில குட்ஸி தயா ஆ நோட் தோரிக்கிறீம் சார் நீவேன் நின்று ரீ கலிவர நின்ந்தாங்க ஆர்டரி குத்தி தங்க பிரேமஹத்தி குத்தோரி பிரேமம்மா அத்தா சரிவா நீ நம்பிக்கை குத்துவிட்டிங்க குத்தங்க

மதி ஆகி வர்சை மகுந்தாக்காச்சாரி பிரேமம்மா ஆ தரி அய்ய வா சரி அவரு பாப்பாஷன நோடீனா அவெல்ல நின்றுபட்ரங்க சரி சரி ஆத்தாத்தீ குந்திருத்த அவரு வந்தா தேவ்வ பரமத்மா ஏனா ஏன் மாதாத்தீடா வாக்கல்ல நீனே ஆஹ் வந்த எர்த் குட்டி வச்சாருக்கு நீர் ஹிடிர்ல மாத்து மாத்து மாத்த மாதாத்தி அவே ஏனா பாயி கட்டாக இஷ்டூருக்கித்தங்க அய்ய ஏன் மாதாத்தி ஏன் தானவிட்டீச்சி அய்ய அய்யா அதுனாங்க ஏன பாப்பா வந்திமே குந்தர் சிவாத்த குந்திர சிவ் மாத்தி நீ ஏன இல்லைப்படியே இவர கிழமக்கலை கே நம்புறியமா அங்கே இருக்கு அதே நடா எங்கே சொல்லக்கான தலை ஏன் மாத்தாடுபோக்கான வேலை தெரியல ஏன் ஒளி வந்துடுறேன் என்னென்ன உத்து வச்சா மாத்தாடு தாத்தி ஏன் மாடு பக்கிரிப்பா என்னான நான் இல்லைந்த சும்ன ஊங்கல மனிக இல்லை இது கலாவத்தையே பரப்பரி தேமான நத்திர சிக்கோண்டு சரி விட்டுவோம் தலை நான் வேணா நிற மணிக்கு உதவி வந்துடா கொத்தாங்கிட்டேன் ஏன் மாடது பையன் ஏ கே கல்லாவும் ஆப்பிட்டு இங்கே எடுத்தாலே கே பிரேமாவ் வந்தே எட்டோத்தன நின்ஹ் காது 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 ஹோதிரே தந்துப்பிட்டுங்க சும்னு ஓகில மனித பாப்பா கலாவத்தி பரம்பனை சிக்க சீரி உட்கொண்டு ஆ பரம்பரி ஜடத்த ஜடஸ் கொத்தாள் ஏன்னா தாமணன் ஏன்மாதிக ஆ தாமணா ஏனா ஹோ நிப்பா மனிதே ಮನಿಗೆ ಹೋಗಿ ನೋಡೋಣ ಆಕೆ ಕಲಾವತಿಗೆ ಫೋನ್ ಹಚ್ಾನೆ ದೇವಣ್ಣ ಬಂದಂದ್ರೆ ಒಂದಿಟ್ಟ ಫೋನ್ ಮಾಡ ಇವ ಇನ್ನೊಂದಿಟ್ಟಸ್ಕೊಬಕಂತರತ್ರಿ ಅರಿ ಈಗ ಬಂದ ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲಿ ಕುಂತ ಕುಂದ್ ಕುಂತ ಕು ಮತ್ತ ನಡ ಚಳಲ್ಲ ಚಲ್ಲ ಪಡಲ್ಲ ಚಡಲ್ಲ ಪಡಲ್ಲ ಹೊಡ್ಯಾಕತೀ ಹೋಗ್ ಹೋಗೋಣ ಪಾ ಮನಿಗೆ ಅರಿ ಎಲ್ಲ ಈ ಕುಳ್ಮಿನ್ರಿ ನೋಡ ಹೆಂಗಂತ ನೋಡ ಇವ್ವಾ ನಾನು ಇಷ್ಟ ಆರ್ತಾಸ ಕಾಲಿ ಪಿಲಿ ಕುಂದ್ ಸೋಂಡ ಕುಂತನಿ ಅಂತಂದು ನಾ ಆ ನಾನೇ ದ್ಯಾಮ್ಮಣ್ಣ ಚಾ ಬರತ್ಲೆ ಬರೋಬರಿ ಫಿಟ್ಟಿಂಗ್ ಇಡ್ತಾ ಇಡಬೇಕಂತ ನಾನೇ ಕಾಲು ಹಿಂಗೆ ಶಟಿದ ಶ್ಯಾಂಡಿಗೆ ಅದ ನಿಂತನಿಲ್ಲ ಈಕೆ ಹಾಕ್ಕೊಳಂತೆ ಈಕೆ ಆಯಾ ಯಾ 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 ಪ್ರೇಮಮ್ಮ ಏನಿದಿ ಬಿಡ ಇವ್ವ ನೀನೆ ಇಷ್ಟೊತ್ತನ ಎರಡು ತಾಸು ಹಾಕಿದೀರಂತ ಇನ್ನೊಂದು ಐದು ಆ ನಿಮಿಷ ಕಾಯೋಂಗಿಲ್ಲನೇ ಮತ್ತಿ ದ್ಯಾಮಣ್ಣ ಜ ಎಲ್ಲಿ ಹೋಗಿರಲ್ಲ ಹೌದೌದಾ ಪ್ರೇಮ முகிறுகித்திடானே economies dużcribing பத்திர் இதற்கு நான் இotted் பத்திறாலும் யார்க்கலி சர்க்கான நோட் அந்த நெக்ல கொடுத்த இல்ல கலவத்தி மத்த இன்னொ் சரி பர்த்தன கொடுத்த முன்ன குடும்பத்தினர் <usur> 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 ಹಾ ಪಿಲ್ಲನ ಉಳಿವಲ್ದೆ ಹೆಂಗರ ಮಾಡಿ ತೊಗೊಂಡು ಹಾಕೊಂಡು ಹೋದ್ರತ ಅಂತಂದ್ರೆ ಇದೇ ಮುದಿಯ ನೋಡಿದ್ರೆ ಏನು ಜುಮ್ಮನ್ ಒಂದು ಒಟ್ಟು ಚುಮಾ ಕೊಡಿ ಚುಮಾ ಕೊಡ್ ಅನಕ್ತೈತಿ ಏನು ಈಗ ಹುಡುಗ್ರಿನಾ ಏನಾ ಚಿಗು ಬರ್ತೈತಿ ಇಲ್ಲ ಇವಕ್ಕ ಯಾಕೆ ಏನ್ ಮಾಡಲಿಗ ಹ್ಮ್ ಆಗ್ರಾ ಆ ಕಾ ನೀವಿದಿನ ಕ ಕೊಡ್ರಿ ಇಂದಾಗನೆ ಕೊಡ್ತೇನಿ ಅಂತ ಏ ಬೇಡ ಕಲ್ತೀನಿ ಹಂಗೆ ಕೊಟ್ರು ಇದು ಇರಂಗಿಲ್ಲ ಅದ ನೀನು ಮೊದ್ಲು ಚುಮ್ಮ ಕೊಡು ಆ ನೋಡಿ ನಾನು ಹಿಂಗೆ ನಕ್ಲೀಸು ಹಾಕ್ತೀನಿ ಆ ಕೊಡ್ಕೊಡೋ ದೌಡ ಮತ್ತಾಕತ್ ನಿಂಗ ಮನಿಗ್ ಹೋಗಾಕ ಮತ್ತೆ ದ್ಯಾಮೆ ಬಂದಂದ್ರ ಏನು ಮಾಡ್ತಿ ಅವಾಗ ಏನು ಮಾಡ್ಲಿ ವಾ ನನಗ ಇದೊಂದು ಗಂಟು ಬಿದ್ ಬಿಟ್ಟತಿ ಅತ್ತಾಗ ಅಲ್ಲ ಒಂದ್ ಚುಮ್ಮ ಕೊಡಾಕ ಇದೆ ಮೂವತ್ತ ಮೂರ್ ತೊಲಿ ನಾಲ್ಕ್ ತೊಲಿ ಇದೆ ನಕ್ಲಿ ಸೇವ್ ಬರ್ತತಿ ಅಂದ್ರ ಮಾತಾಗ ಸುಮ್ನ ಹೆಂಗರ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಂಗ ಮಾಡಿ ಹಾಕಿಸ್ಕೊಂಡ ನಕ್ಲಿ ಸೇವ್ ತಗೊಂಡ್ ಹೋಗ್ಬಿಡ್ತಾನೆ ಅತ್ತಾಗ ಏನ್ ಮಾಡ್ಲಿಗ ಹೆಂಗರ ಮಾಡಿ

வியா சீ கட்டி சிங்கார மாய்யா நெக்லெஸ் நானே இடத்தானே சும்ம நாட்டி சும்மா குட அந்த நன்க நான்தான் அ ಮತ್ತೆ ನೀವು ನಕ್ಲೆಸ್ ಕೊಡ್ತೀರಿಲ್ರಿ ಮತ್ತೆ ಕೊಟ್ಟಿಂದ ಹ್ಞೂ ಮರ ಕೊಡ್ತಾನೆ ನಿನಗ ಅಂತಂದ ತಂದಾನಿ ನಕ್ಲೆಸ್ ಕೊಡಂಗಿನ ಕೊಡ ಕೊಡ ನೀನೆ ಚುಮ್ಮ ಕೊಡ ಹಂಗ ಕೊಟ್ಬಿಟ್ಲೆ ನಿನಗೆ ಕೊಡಂಗ ನಾನು ಹಾಕ್ತಾನೆ ಹಾಂ ಮತ್ತೆ ನೀವು ಸುಳ್ಳು ಹೇಳ್ಬಾರ್ದು ನೋಡ್ರಿ ಕೊಡಿಸ್ಕೊಂಡ ಕಲಾತಿ ಇಲ್ಲಿ ತುಂಬ ಮತ್ತೆ ಅವಾಗನೇ ಕೊಡ್ತಾನೆ ಅಂತ ಅಂತಂದ ಸುಳ್ಳು ಏನು ಹೇಳಿದ್ರನ ಮತ್ತೆ ನಾನು ಸಿಟ್ಟು ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ್ತಾನೆ ನೋಡ್ರಿ ಮತ್ತೆ ಗೌಡ್ರೆ ಕರೆ ಅಂದ್ರೆ ಹೇಳ್ರಿ ನೀವು ನನಗೆ ಕೊಡ್ತೀರಿಲ್ರಿ ಅದನ್ನ ಹ್ಞೂ ಕಲಾವತಿ ನಿನಗೆ ಕೊಡ್ತಾನೆ ನಿನಗೆ ಅಂತಂತಂದು ನೋರ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾ ಯಾಕ ಇಲ್ಲಿತನ ತಂದು ನಿಂಗೆ ತೋರಿಸ್ತಿದ್ದೆ ಕೊಡು ಕೊಡ ಹೌದನಾ ಏಯ್ ಇಲ್ಲಿ ತನ ತಂದು ನನಗೆ ತೋರಿಸಿ ಮಾಡಿ ಹಾಕಿ ಇಟ್ಕೊಂಡು ಹತ್ತರ ಕೊಡ್ತಾನೆ ಕೊಡ್ತಾನೆ ಹೇಗಾರ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಂಗೆ ಮಾಡ್ತಾನೆ ಕಣ್ಣು ಮುಚ್ಚು ಮಾರಿ ಹಾ ಹಾಂ ಮುಚ್ಚಬೋಣಂತ ಕೊಡ ಕೊಡ ಏನ್ ಮಾತಾಡ ಏ ಹೆಂಗಾರೆ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಂಗೆ ಮಾಡ್ತೇನೆ ಏ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನಕ್ಲೆಸ ಕೊಡಂಗಿಲ್ಲ ಇದೆ ಮೂಳ